Hi guys, welcome back to Praba A to Z Jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பன்னாட்டு நிறுவனமான car spare parts manufacturing company இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க விவரங்களை பார்த்துடலாம். இந்த வேலைவாய்ப்பில் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவங்க பிஇ, என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அண்டு ட்ரிபிள் இ முடித்தவங்க ஒன்லி பாஸ் கேண்டிடேட் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், அதாவது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி 3 ஷிஃப்ட் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இது போக ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா 14,500 ரூவா சம்பளம் ப்ளஸ் 1,500 ரூவா. இது போக ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். பிஇ முடிச்சிருந்தீங்கன்னா 15,000 ரூவா சம்பளம் ப்ளஸ் 1,500 ரூவா, 17,500 ரூவா. இது போக ஓடியும் ஒர்க் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு 20,000 வரைக்கும் ஹை சேலரி வரும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் food and transport free of cost, அதாவது ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, எஸ்பி கோவில், ஓரகடம், கூடுவாஞ்சேரி, வண்டலூர், படப்பை, ஓரகடம், மேட்டுப்பாளையம் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேயில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளியராக இந்த டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா உங்களுடைய அப்டேட் ரிஷ்யூமை அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள், சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.